ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது இதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும்படி உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் உள்ளங்களிலும் விதைக்கப்படுவதற்கு நீங்களும் ஒரு காரணமாயிருக்க ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தெய்வம் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தின் முன்பகுதியை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு மனிதனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் ஒரு மனிதனுடைய பின் நிலைமையை அதிகமாய் ஆசீர்வதிக்க முடியும் என்றால் இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு ஒருவராலும் முடியவே முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் ஆசீர்வாதங்களையும் சுகங்களையும் மேன்மைகளையும் நன்மைகளையும் முதலில் அனுபவிப்பார்கள், பின்பு கஷ்டப்படுவார்கள். அதே போல கொடுக்கும் பொழுதும் முதலில் அள்ளி கொடுப்பார்கள், பின்பு இல்லை என்பார்கள். ஆனால் தேவன் அப்படி அல்ல. முன்னிலைமையை பார்க்கிலும், முந்தின ஆசீர்வாதத்தை பார்க்கிலும் பிந்தின ஆசீர்வாதத்தை இன்னும் பெருக்கமாய் மாற்றுகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவான் சுவிசேஷத்துல அந்த கானாவூர் கல்யாண வீட்டுல ஆண்டவர் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின பொழுது முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் சுவையுள்ளதாய் இருக்கும்படிக்கு கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்க யோபுவினுடைய வாழ்க்கையிலும் முந்தின வாழ்க்கையை பார்க்கிலும் பிந்தின வாழ்க்கையை அதிகமாய் ஆசீர்வதித்தார். அதற்கு ஒரே ஒரு காரணம், யோபு கடந்து வந்ததான உபத்திரவத்தின் பாதை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த உபத்திரவத்தின் பாதையில் அவன் ஆண்டவரை உறுதியாய் பிடித்து கொண்டது, ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்தது, கர்த்தர் மேல விசுவாசமாய் இருந்தது. ஆண்டவரை மறுதலியாமல், தன்னுடைய நாவை விட்டு கொடுக்காமல், தன்னுடைய வார்த்தையில முறுமுறுப்பதுக்கு அமேன் ஒருபோதும் இடம் கொடுக்காமல், எத்தனை பேர் அவனை முறுமுறுக்க தூசிக்க வற்புறுத்தினாலும் தன்னை அழைத்த, தன்னை ரட்சித்த, தன்னை தாயின் கருவில் கண்டெடுத்த தம்முடைய தேவன் மேல முழு நம்பிக்கையாய் அந்த உபத்திரவத்திலும் அவன் உறுதியாய் இருந்த ஒரே ஒரு காரணம், இந்த யோபு அப்படியே போய்விடக்கூடாது, இவன் இந்த உபத்திரவத்திலும் என் மேல இவ்வளவு உறுதியாய் இருந்தபடியினால் நான் இவனை எவ்வளவாய் ஆசீர்வதிக்கிறேன் என்பதை இவன் கண்டுதான் இந்த பூமியில் அவன் மரணிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை அதிகமாய் ஆசீர்வதித்தார். ஆமென். உங்களுடைய உபத்திரவங்களை பார்க்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். உங்கள் வேதனையை பார்க்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்கள் கண்ணீரை பார்க்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அநேக மனிதர்கள் குடைச்சல் கொடுக்கிறாங்களா? அவைகளின் நடுவிலும் உங்கள் விசுவாசம் தளராமல் உறுதியாயிருக்குமானால் அவைகளை பார்க்கிற தேவன் உங்கள் முன்னிலைமையை பார்க்கிலும் உங்கள் பின்னிலைமையை அதிகமாய் ஆசீர்வதித்து இன்றைக்கு அதனுடைய அடையாளங்களை உங்கள் கண்கள் காணும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த ஜனங்களை ஆசீர்வதிக்கிறேன். உபத்திரவத்தின் பாதையில் பொறுமையாய் காத்திருந்து கர்த்தர் மேல உள்ள நம்பிக்கையில் உறுதியாய் இருப்பதற்கு இவர்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அனுக்கிரகம் செய்தருளும். நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.